வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து நான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த பொருளுங்க. இது வந்து எனக்கு 50 வயசு ஆகுது. 50 வருஷத்து ஆசை எனக்கு 10 வருஷம் 20 வருஷம் வரைக்கும், 20 வயசு வரைக்கும் எங்கள் அம்மா இந்த மாதிரி மண் சட்டிலையும் இந்த மாதிரி கோலக்கல் சட்டிலையும் தான் எனக்கு குழம்பு, சோறு, பொரியல், ஊறுகாய் அதெல்லாம் வைப்பாங்க. இது வந்து மண் சட்டி. அந்த மாதிரி பொருளுங்களை இன்றைக்கி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து கோலக்கல். இதையும் எடுத்து வைம்மா கீழே. இப்படி வை. வை அங்கதான் எடு பேப்பரை.
தோசை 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 நாளைக்கு தான் தோசை.
இங்கே வை. இந்த நல்லா சப்பளங்கள் போட்டு உட்காரு.
குழிப்பணியாரம் மாடல் ஏற்கனவே இருக்குது நான்
இருக்கட்டும், இங்கே வை. இப்போ இது வந்து குழிப்பணியார சட்டி. இது வந்து தோசைக்கல்.
தோசை தான்.
அது சரியில்லை.
ஈஸியாக அடிச்சுக்கலாம்.
அது போயிடுச்சு. அது இது பரவாயில்ல.
போட்டு அந்த பாட்டு.
இப்போ இதெல்லாம் வந்து நான் கடையில் வாங்கிட்டு வந்தேன். இதோட விலை என்னன்னு சொல்கிறேன். இதில் வந்து நம்ம சமையல் பண்ணி சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து உடம்புக்கு வந்து எந்த வியாதியும் வராது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
இட்டு வேறு இட்டி கட்டேன்.
இதை பழக பழக வந்து நம்ம எத்தனை தலைமுறை வேணாலும் இதை வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா கல் மாதிரி சூப்பராக அழகாக ஆகிடும்.
போயிட்டே இருந்து
நம்ம வந்து பத்திரமா வந்து கையாளணும். இதை வந்து கோலக்கல்லில் செஞ்ச கோலக்கல் சட்டிங்க.
போட்டு
இது வந்து மண் சட்டி.
நாங்கள் வந்து குழந்தை இல்லை அப்படி சொல்லிட்டு 18 வருஷம் இருந்தோம். அப்போ வந்து எனக்கு வந்து 3 வருஷம் சித்த மருத்துவத்தில் சட்டியில் தான் செஞ்சு சாப்பிட சொன்னாங்க. அது வந்து எனக்கு குழந்தையே பிறந்துருச்சு. அந்த அளவுக்கு இதில் வந்து ஆரோக்கியமான உணவு அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. அதை செஞ்சு சாப்பிட்டோம். அதனால் இது வாங்கிட்டு வந்திருக்கேன். புதுசாக வாணல் பொரியல் பண்ணலாம் பசங்களுக்கு அப்படி சொல்லிட்டு. இது வந்து கோலக்கல்லில் செஞ்ச சின்னதாக ஒரு சட்டி. இது எதுக்கு சின்னதாக வாங்கிட்டு வந்திருக்கேன்னா, இதோ கொஞ்சமாக ஒரு 4 கரண்டி கூட காரக்குழம்பு வைக்கலாம். ஊறுகாய் வந்து தாளித்து எங்கள் அம்மா வந்து கீரை, ஊறுகாய், புளியங்காயை கூட எடுத்துகிட்டு வந்து அதை நசுக்கி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அதை வந்து இதில் போட்டு வச்சு நெருப்பில் வச்சுருவாங்க. அது நல்லா வெந்துனே இருக்கும். சாதம் வடித்து அப்படியே எடுத்து போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி கூலி வேலை செஞ்சவங்க எங்கள் அம்மா. அவங்க வந்து ரொம்ப நாள் வந்து 90 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. எனக்கும் அந்த டேஸ்ட்டு வந்து தெரியும். அதனால தான் இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். இவ்வளோ நாள் இதை வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை எப்படி பழகணும்னு பழகிறப்ப சொல்கிறேன். இப்போ இதோட விலை வந்து என்னென்னா, இதில் எந்த டேமேஜும் இல்லை. அதனால் இது வந்து 150 ரூபா. இது வந்து இந்த கோலக்கல்லில் வாங்கின சின்ன கிண்ணம் மாதிரி இருக்கிறது வந்து 400 ரூபா. இது வந்து குழிப்பணியார சட்டி. இந்த குழிப்பணியார சட்டி வந்து கோலக்கல்லில் வச்சு நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்ம உடம்புக்கும் நல்லது, அதேமாரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து நல்லா இருந்தால் 500 ரூபாய் சொன்னாங்க. இது கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு இந்த ஓரத்தில். அதனால் டேமேஜ் பொருள் இருந்ததுனால நான் இது எனக்கு வேணும்னு கேட்டேன். அந்த கடைக்கார் வந்து ஒரு தாத்தா தான். அந்த தாத்தா வந்து 200 ரூபாய்க்கு கொடுத்தாரு. 500 ரூபா பொருளை வந்து 200 ரூபாய்க்கு கொடுத்தாரு. அதே மாதிரி அது தோசைக்கல், அதுவும் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருந்துச்சு. நம்ம நடுவில் தான் ஊற்ற போகிறோம் தோசை. அதனால் அதையும் எவ்வளோன்னு கேட்டதுக்கு அவர் வந்து 200 ரூபாய் தான் கொடுத்தாரு. 500 ரூபா பொருளை 200 ரூபாய்க்கு கொடுத்துருக்காரு. இது 200, இது 200, இது 400, இது 100. இது வந்து பூண்டு, மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி இந்த மாதிரி ஏதாவது வேணும்னா நம்ம இதில் இடிச்சுக்கலாம். இதுக்கு முன்னே நான் வச்சுருக்கிறது வந்து இரும்பில் தான் வச்சுருக்கேன். இந்த இதில் வச்சுருக்கேன். இது வந்து துரு பிடிச்சிடுது. இரும்புன்றதுனால இது வந்து துரு பிடிச்சிடுது. அதனால் இப்போ அதை வாங்கிட்டு வந்திருக்கேன் கல்லில். இது எப்படி பழகிறதுன்னு பழக வைக்கிறேன். அப்போ வந்து எப்படி செய்கிறேன்னு பாருங்கள்.
இது மாதிரி கம்மியாக டேமேஜில் இருந்தால் கூட சரி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஒரு வாட்டி இதில் எண்ணெய் ஊற்றி பழகிட்டோம்னா நல்லா வரும், அடி பிடிக்காது, தீயாது. அதுவும் அதே மாதிரி தான். ஒரு வாட்டி ஊற்றிட்டு நம்ம வந்து நிறுத்திட்டா இன்னொரு வாட்டி இந்த கல்லில் வெந்துடும். அந்த மாதிரி அதில் 2 தோசை ஊற்றிட்டு நிறுத்திட்டா கேஸையோ இல்லை அடுப்பையோ அது வந்து 4 தோசை ஊற்றலாம். அந்த அளவுக்கு சூடு இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் எங்கேயாவது கடைக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு வியாதியும் வராது.